ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, இந்த மாதிரி வித்ட்ராவல் proof வந்து நிறையா போட்டுகிட்டே இருக்காங்க. இதனால் என்னென்னா, புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் இல்லை ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்களும் இது கண்டினியூ பண்ணலாமா இல்லையான்னு தெரியல. இந்த வீடியோவை பார்க்குற யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி வித்ட்ராவல் பண்ணியிருந்தாலோ இல்லை இந்த மாதிரி ஜாயின் பண்ணி அமௌண்ட் போட்டிருந்தாலும் அதோட நெக்ஸ்ட் லெவல் என்ன, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், அப்படி இல்லையா இது ரியலாக ஃபேக்கா, இந்த மாதிரி நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இந்த கன்ஃபியூஷன் எனக்கும் கூட இருக்குது. நானும் ஃபஸ்ட்டாக ஜாயின் பண்ணிட்டேன், நைன் நான் நைன் போட்டு ஜாயின் பண்ணிட்டேன். பட் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது என்ன சொல்லுதுன்னா, மூணு பேர் நம்ம கீழே இருக்கிற அந்த மூணு பேர் ஜாயின் பண்ணணும், மூணு பேர் அவங்க வந்து ஐடி அப்கிரேட் பண்ணால் தான் வித்ட்ராவல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது ரியலாக ஃபேக்கான்னு தெரியல, இதை நம்புறதா இல்லையான்னு தெரியல. இந்த மாதிரி கன்ஃபியூஷன் அவங்க நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இது தெரிகிறவங்கள இது கமெண்ட் பண்ணுற வரையும் ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இதனால் வந்து நிறைய பேர் அமௌண்ட் சேவ் ஆகும். இல்லை உண்மையாக இருந்தாலும் நிறைய பேர் இதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் என்னால் என்னென்ன தெரியுமோ அதை அடிக்கடி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். Thank you எல்லாத்துக்கும் நன்றி.